சரியான கூட்டம், அளவு கடந்த கூட்டம்.
நான் ஆண்டவன் அல்ல, அவன் சிசு மகு.
அவர் அண்ணாமலை சக்தி வந்து இப்போ எல்லாம் ஃபுல்லாக ஆந்திரா தான் அதிகமாக இருக்கு வந்துருக்கு.
இப்போ annamalaiyar அருள் இல்லாம இந்த மண்ணை யாராலையும் தொடவே முடியாது.
இந்திரன் 1 கோடி ஆண்டுகள் அங்க பிரதட்சணமாய் girivalam பண்ணி
சாமி மேல பாரத்தை போட்டு நடக்க வேண்டியதா.
100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்றாங்க. அந்த மாதிரி மகான்கள்லாம் இருக்காங்க.
1000 லிங்கம் 1 லட்சம் லிங்கம் பூமிக்குள்ள இருக்கும். அந்த லிங்கம் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சா நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம்.
அமாவாசைக்கு மட்டும் அம்மா அப்பா சிவனும் பார்வதி இணைந்து காட்சி கொடுப்பாங்க.
Hi guys, welcome to YouTube channel. This is Mani Talks. எங்க வந்திருக்கோம் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம், girivalam. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து என்ன நாள்
ஸ்பெஷல்னா ஆடி அமாவாசைக்கு முதல் நாள் வந்திருக்கோம். இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்குன்றது கணிக்க முடியல, போக போக தான் தெரியும்.
எங்க கூட சிவா வந்திருக்காரு.
சிவா அவர் எங்களோட நிறைய தடவை வந்திருக்காரு. நாங்கள் இந்த 20வது வருஷம் இது வர்றது, கிட்டத்தட்ட ஒரு 50 தடவை வந்துட்டோம். பார்ப்போம், அண்ணாமலையாருடைய அருள் முழுசாக கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மக்கள் மட்டும் வந்துக்கிட்டு இருந்த இடத்துல தெலுங்கு, கர்நாடகா, மற்ற அதர் இந்திக்காரவங்க எல்லாரும் வர்றாங்க. எல்லாருக்கும் இந்த அருணாச்சலேஸ்வரர் நல்ல அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக tirupathi விட இங்கே அதிகமாக வருது. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு girivalam வர்றது. நாங்கள் பல ஆண்டுகளாக வந்துக்கிட்டு இருக்கோம். மேலும் மேலும் எங்களுக்கும் அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த யூடியூப் சேனலுக்கும் நல்ல அருள் புரிஞ்சு.
எங்க கூட உமாசங்கர் வந்திருக்காரு. எல்லாரும் சேர்ந்துருக்கோம். girivalam போக போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. வீடியோ போகலாம் வாங்க.
கிரியேஷன், அதாவது படைப்பு தொடங்கியதே இங்கே தான். அக்னி தான் முதல் வந்தது. அந்த அக்னி தான் குளிர்ந்து கைலாயமாகவோ மற்றதாகவோ மாறுச்சு. அப்படி அந்த அன்பே ஜோதியாக, தாயாக, தந்தையாக, அனைத்துமாக இருக்கக்கூடியவர் நம்முடைய இந்த annamalaiyar. அது நம்ம ஊரில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது நம்ம பயன்படுத்திக்கணும், பெருமைப்படக்கூடாது, அதை உணரணும். அன்பே சிவம், அன்பே அருணாச்சலம். அருணாச்சலமே அருணாச்சலமே அன்பு, அன்பே அருணாச்சலம், ரெண்டும் வேறு இல்லை. கிட்டத்தட்ட 25 வருஷமாக வர்றேன். இது 24வது aadi ammavasai girivalam. கிடைக்காதது எதுவுமே கிடையாது. கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துருவான். நம்மளுக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். என் குழந்தைக்கு பசிக்கு அப்படின்னா அங்கே போகிறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவார். அப்படி இறை அருளும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி நிரம்பி நிறைந்து கிடக்கிறது.
பயன்படுத்துறது நம்ம இது. எல்லா பக்கம் அந்தந்த இடத்துக்கு போனாதான் அந்தந்த பலன் கிடைக்கும். ஆனால் அண்ணாமலைக்கு என்ன சிறப்பு என்றால் நினைத்தாலே முக்தி, நினைத்தாலே முக்தி. அந்த ஒன்று தான் இதனுடைய ஸ்பெஷல். மணி அடிக்கிறது பார்த்தீங்களா, அவ்வளோதான். யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய பாபாஜி அவர் இங்கே அடியண்ணாமலையில். இந்த கோயில் மட்டும் இல்லை, கிரிவலத்தில் நிறையா பேர் பைபாஸ் ரைடராக அந்த அடியண்ணாமலையை பார்க்காம போகிறாங்க. அடியும் முடியும் நடுவும் காணாமல் காட்டின்ற சிவன் ராத்திரிக்கு முக்கியமான காரணமே அடியண்ணாமலை தான். இந்த அஷ்டலிங்கங்கள், இந்த 8 லிங்கத்தையும் கண்டிப்பாக வழிபட்டுட்டு தான் பண்ணணும். கிரிவலம்ங்கிறது வந்து ஒரு அவரை சுற்றி வரக்கூடிய, அவரை சுற்றிட்டு தான் பரிசு ஓடிட்டு தான் பரிசு வாங்கணும்பாங்க. அப்படி முதல்ல இங்கே கற்பூரம் வச்சு கற்பூரம் ஏற்றி வேண்டிட்டு எல்லா லிங்கத்துலேயும் கற்பூரம் பற்ற வச்சு போய் கடைசியாக இங்கே வந்து கற்பூரம் வச்சு கும்பிடணும். அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் அண்ணாமலையாரை பார்க்கணும். வெறும் பேப்பரை கொடுத்து எனக்கு 100 மார்க் போடுன்னு கேட்குற மாதிரி சும்மா நேராக தரிசனம் பண்ணிட்டு ஓடி இருக்கக்கூடாது. முக்தி வேண்டுபவர்கள் கண்டிப்பாக அமாவாசை தான் girivalam பண்ணணும்.
ஆ
பொருள் வேண்டுவோர் பௌர்ணமி girivalam. இன்னொன்று என்ன ஸ்பெஷாலிட்டியா, அந்த டைம் தான் அந்த குறிப்பிட்ட மூலிகைகள், நம்ம வியாதியெல்லாம் வந்து வியாதி கிடையாது, அதெல்லாம் கர்மா, நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய முன்னோர்கள் கர்மா, அப்படி சந்ததியாக வழி வழியாக வரக்கூடிய கர்மா தான் நம்மளை வியாதியாக இருக்கு.
ஆ
அதை நீக்கக்கூடிய ஜோதிகள், அந்த விருட்சங்கள், அந்த புஷ்பங்கள் மலரக்கூடிய தினம்தான் அந்த பௌர்ணமி.
பௌர்ணமி.
அமாவாசை girivalam செய்யணும். அதுவும் இன்னைக்கு ஆடி அமாவாசையிலே மிகப்பெரியது வந்து aadi ammavasai தான். அதனால் அந்த அமாவாசை girivalam கண்டிப்பாக பண்ணணும். அதுவும் இரவு நேரத்தில் சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் பண்ணணும்.
ஓ
அப்போ தான் வந்து சூட்சமமான தரிசனங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுதா இல்லையான்னு பாரு. இன்றைக்கி நீங்கள் தங்குனீங்கன்னா பாருங்கள், நம்ம அந்த குமிட்டி அடுப்பில் கறி போட்டால் எப்படி இருக்கும், அப்படி அந்த செந்தணல் மாதிரி தெரியுவார்.
ஆமாம், அப்படியா?
அதுதான் உண்மையான சூட்சும தரிசனம்.
ஓ
உண்மையான ரியல் எவர் பிரசன்ட் தரிசனம் எப்படின்னா, அந்த அக்னி கனல் மாதிரி அந்த மலை தெரியறது தான் அந்த மிகப்பெரிய தரிசனம்.
ஓ
இந்த 8 லிங்கம் ஏன் வந்துச்சுன்னா ஏதோ வாஸ்துக்காக கிடையாது.
ஆ ஆ
இந்திரன் 1 கோடி ஆண்டுகள் அங்க பிரதர்சனமாய் girivalam பண்ணி இந்த இடத்துல அண்ணாமலையார் காட்சி கொடுத்துருக்கிறார். அப்படி இந்திரன், அக்னி, யம, நிருதி, வாயு, வருணன், குபேரன், ஈசான்யன் அத்தனை பேரும் அந்தந்த இடத்துல 1 கோடி ஆண்டுகள் தேவ ஆண்டுகள், ஆமாம், அங்க பிரதர்சனமாய் girivalam பண்ணி இந்த இடத்தில் இறைவனுடைய அருளும் காட்சியும் கிடைச்சதுனால இந்த இடத்திலிருந்து அவர்கள் அருள் புரிகிறார்கள்.
ஓ 1 கோடி ஆண்டுகள். ஓ
அதுதானே ஒழிய பின்ன வாஸ்து மாதிரி இந்த யம அந்த மாதிரி கிடையாது. ஒரு சித்தர் சொல்லுவார், இசக்கி சித்தருடைய ஜீவசமாதி இருக்கு பஞ்சமுக தரிசனத்தில். அவர் வந்து இந்த லைட்டு இந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாத காலத்திலேயே வந்து girivalam பண்ணு, girivalam பண்ணு, girivalam பண்ணு. ஒருத்தர் வந்து சொன்னாராம், நேராக இதுக்கு போயிருக்கிறார் வைத்தீஸ்வரன் கோயில் ஓலைச்சுவடு பார்த்து அந்த காலத்திலேயே, அதாவது 1930லேயே 1 லட்சம் செலவு பண்ணி ஹோமம் பண்ணாதான் உன்ற பிரச்சனை தீரும். ஐயா இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு 10,000 கூட வழி இல்லை, சோத்துக்கே வழி இல்லை, நான் எங்கே போய் 1 லட்சம் செலவு பண்ணேன்? அப்படியா, ஒரு தடவை அப்புறம் போய் சுற்றிட்டு வா அப்படின்னாராம். இன்னும் என்ன பண்ணுற, இன்னொரு சுற்றி சுற்றிட்டு வா, உன்னைய சும்மா டெஸ்ட் பண்ண, நீ முதல் கிரிவலத்துக்கு தொடங்கினப்பவே உன்றதெல்லாம் அப்பா தீர்த்து வச்சுட்டான், நான் பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணேன். அப்படி சித்தர்கள் 24 ஹவர்ஸ் ஆக்டிவாக எனக்கு தெரிவாங்களா? உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க, எல்லா கண்ணுக்கும் தெரியும். அந்த கண்ணை நம்ம திறக்கணும்.
முதல் முறையா வரீங்களா?
girivalam வந்து அமாவாசைக்கு வரேங்க நான்.
இன்னைக்கு என்ன ஆடி அமாவாசையா?
இன்னைக்கு ஆடி அமாவாசை நைட் தங்குது இல்லையா, அதெல்லாம் அருமையாக இருக்கு.
எப்படி இருக்கு? ஆமா, எப்படி இருக்கு? கூட்டம் எப்படி இருக்கு?
சரியான கூட்டம், அளவு கடந்த கூட்டம்.
நல்லா அருமையான சாமி தரிசனம்.
ஆமாம், திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி இல்லைவா? அதனால வந்து ஜனங்க வந்து அளவில்லாத ஜனங்க. இது போல கூட்டத்தை என்னுடைய 53 வயசுல நான் பார்க்கவே இல்லை.
திருவண்ணாமலையில் நல்ல மோட்சத்துக்கு அதிபதி தான் annamalaiyar. இது ஒரு ஆரம்ப பாடசாலை. எங்களுடைய சிவபக்தருக்கும் சிவனடியாருக்கு இது ஆரம்ப பாடசாலை. இங்கே வந்து ஓரளவுக்கு அவங்க ஞானம் பெற்றுட்டாங்கன்னா இங்கே கிரிவல பாதையில் இருக்க 1000 லிங்கம் 1,00,000 லிங்கம் பூமிக்குள்ளே இருக்கும். அந்த லிங்கம் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம். அந்த பாதம் பட முடியாத வெளியே போயிட்டு முத்தி அடைஞ்சிருவோம். நம்ம காரைக்கால் அம்மையார் தலைக்கே நடந்தாங்க இல்லையா, சிவன் உருவம் தெரிஞ்சதுனால அதே மாதிரி இந்த கிரிவல பாதையில் அவ்வளோ லிங்கங்கள் இருக்குது. எத்தனையோ சித்தர்கள் எத்தனையோ மகான்கள் வாழ்ந்த இடம் கிரிவல பாதை. இதை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கொள்ள மக்களுக்கும் இங்கே இருக்கிற அனைவருக்கும் நான் விண்ணப்பம் கேட்டுக்கிறேன்.
ஆடக பொன் என பாம்பணி மாலையை அணியும் கிருபாகரனே, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை அணிவாய் அவசியமே எங்கள் அருணாச்சல சிவனே.
இது வந்து ரெண்டாவது, இப்போ நான் வரது அமாவாசை டைம், ரெண்டாவது டைம் பௌர்ணமி பௌர்ணமி தான் வருவேன். இப்போ நான் அமாவாசை டைம் நான் பருவதமலை போவேன். சரி, எங்கள் ஒய்ஃப் ஊருக்கு போனால் இப்போ நான் இதில் நான் வந்துட்டுருக்கேன்.
என்ன ஸ்பெஷல் இங்க வரதுல?
எனக்கு ஐயன் ரொம்ப பிடிக்கும். எல்லாமே ஸ்பெஷல் தான். அவர்கிட்ட வந்தாலே ஸ்பெஷல் தான் அது.
பக்தர் வந்து தெலுங்குக்காரங்க வந்து அதிகமாக வராங்க. ஏன்னா வந்து அவங்க நாட்டில் வந்து அருணாச்சலேஸ்வரர் வந்து நம்ம அவங்க குலதெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து தெலுங்குக்காரங்க அதிகமாக வராங்க. ஆமாம்.
கன்னடமா வராங்களா?
கன்னடா, ஆமாம், கர்நாடகாலேருந்து வராங்க. ஆனால் தெலுங்கு கூட்டம் தான் அதிகமாக வருது.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
எங்கள் அப்பனை தேடி வந்துக்கிறேன். என் உடம்பு மொத்தமே வெந்து போய்க்குது. நான் இந்த இடத்துல நான் வந்து இருக்கிறேன். நான் எங்கள் அப்பன் தான் நான் காப்பாற்றினுக்கிறான். நான் எல்லாரும் வரலாம், கண்டிப்பாக சிவனை நம்பி வாங்க. இன்னைக்கு நான் வந்துக்கிறேன். நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் 2 வருஷம் ஆகுது. நான் வந்து ஒரு அடியாராக நான் மாட்டேன். இன்னைக்கு கூட பாருங்கள், விபூதி நான் பூசினுக்கிறேன். நான் சொல்கிறது எல்லாமே பழிக்குது.
ನಾನು ಮಾಲೆ ತೊಟ್ಟಿ 30 ವರ್ಷ ಆಚಿ ಬಾಲೆ ಬ್ರಹ್ಮಚಾರಿ. ஆனால் எல்லா ஸ்டேட்டும் ತಿರುಗಕ್ಕೂ இந்த அண்டமலை நாடு பிரம்மாண்ட நாடு. ஆனால் உட்கார்ற எது வேணுமா அண்ணாமலை கொடுப்பாரு. மழை வந்துச்சா கொடை கொடுக்குறாங்கோ, வெயில் வந்துச்சா பொத்தி கொடுக்குறாங்கோ, வேஷ்டி துண்டு எதுவும் கொரத்தை இல்லை. உட்கார்றதுல நான் நொண்டி பையன், உட்கார்றதுல எது வேணுமா எல்லாம் கிடைக்கிறது. கிரிவல பாதை சுற்றிட்டு போனால் அந்த சுவாமி தரிசனம் பண்ணிட்டா அவருக்கு நல்லா தான் ஆகும். நான் ஆண்டவன் அல்ல, அவன் சிசு மகு.
என்னோட பேர் வெண்ணிலா. நான் இங்கே திருவண்ணாமலை பன் பட்டர் ஜாம் கடை வச்சுருக்கேன். நிறைய bakthargal வராங்க. அதாவது நம்பினோர் கைவிடப்பட்டார் annamalaiyar, நினைத்ததே முக்தி கிடைக்கும் annamalaiyar. ஆனால் நிறைய பேர் வராங்க. ஆனால் எங்கள் பன் பட்டர் ஜாம் நல்லா மூவிங் அதிகமாக போயிட்டுருக்கு. அதே வாட்டரு சோடாலாம் கேட்குறோம், நிறைய போயிட்டுருக்கு சார்.
என்ன நம்ம இந்த இடத்துக்கு வந்து என்ன கேட்குறோமோ, பசி எடுக்குதா பசிக்கு சாப்பாடு கொடுப்பாரு. வீட்டில் ஏதாவது நம்ம பிரச்சனையா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவார். அது மாதிரி அவருக்கு ஒரு ஒரு நம்ம என்ன எண்ணங்கள் தேடி வந்தோமோ அது மாதிரி தான் கிடைக்குமே கண்டி நம்ம சும்மா சுற்றணும்னா சுற்றி தான் போகணும். ஆமாம், ஏதோ girivalam போகிறோன்றது போகக்கூடாது. எண்ணங்கள் நம்ம எண்ணங்கள் என்ன எண்ணங்கள் வருதோ அந்த எண்ணங்களுக்கு மற்ற மாதிரி.
உங்க மேல நம்பிக்கை இருக்கும்.
ஆமாம் சாமி, முதல்ல நம்மளை நம்பணும். நாங்கள் அன்னதானம் பண்ணுறோம். இது 5 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். சிவஜடா அன்னதான சேவைன்ட்டு சென்னையில் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே ரோட்டோரம் இருக்கிறவங்க நாங்கள் இல்லாதப்பட்டவர்களுக்கு முடியாதவர்களுக்கு செஞ்சிட்ருக்கோம். இது வந்து annamalaiyar வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்து 2வது வருஷம் எனக்கு ரெண்டாவது முறை வந்து இங்கே பண்ண வச்சிருக்கிற பெரிய விஷயம். நம்ம நண்பர்கள்லாம் இவங்கெல்லாம் கூட வச்சுக்கிட்டு தான் எல்லாம் அவங்கவுங்களுடைய கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கவுங்களுடைய பணம் எல்லாம் போட்டு இன்றைக்கி அன்னதானம் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு இந்த பாதையில் கொடுத்துட்டு இப்போ உட்காந்துட்டு இருக்கிறோம்.
கானகமே விடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏப்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏப்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே.
வணக்கம், என் பேர் செந்தில்குமார். நான் இங்கே திண்டிவனம் பக்கத்தில் உப்புவேலூர்ன்ற கிராமத்துலேருந்து வரேன். நம்ம நினைத்தாலே முக்தி தரும் annamalaiyar அருள வேண்டி girivalam வர்றது வழக்கம். நம்ம அமாவாசை அன்னைக்கு, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சனிக்கிழமை அமைஞ்சதால் இன்றைக்கி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அண்ணாமலையாரை பார்க்கலாம், girivalam வரலான்றதுக்காக வந்திருக்கோம். நல்ல இயற்கை சூழலில் இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப அரிது. நம்ம இறையருள் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அருளாலா அருணாச்சலேஸ்வரா, அருணாச்சலேஸ்வரோட அருள் கிடைக்கணுன்றதுக்காக girivalam வந்திருக்கோம். நாங்கள் வந்து கடந்த சித்ரா பௌர்ணமியிலிருந்து நான் தொடர்ந்து இது 9வது வாரம் நான் வந்திருக்கேன். 9வது முறை வந்து girivalam வரேன். அமாவாசை, பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கேன். நாங்கள் நல்லா இருக்கணும், எங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும் மற்றும் இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இறைவனை வேண்டிக்கிறேன். இறைவனோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வந்து நான் வேண்டிக்கிறேன். இறைவனுக்கு நன்றி. என்னை அழைச்சிட்டு வந்து இறைவனுக்கு நன்றி.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணா.
Hi Tiruvannamalai people. It was very exciting to walk beside of on this late night there. I came from the Guntur, Andhra Pradesh. It is my second time. This time I really feeling very good experience after the darshan completed in Maha temple. So we came from the Guntur, three people. So we are enjoying to walk this night. Yeah, it was both different experiences. Tirupati is different experience and Tiruvannamalai is a different experience. Tirupati is only 7 kilometers. That is only steps walk. So this is the hill walk now. So this is some kind of experience. So both are different. So I can't able to club the group. But okay, this is very giving the good atmosphere and positive vibes to my.
Hara Hara Shiva Shiva Om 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 Hara Hara Shiva Shiva Om. அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
என் பேர் வந்துட்டு பானு. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் வரேன். எல்லாரும் சொல்லிட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இன்னும் முடிக்கல. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் தானே, முடிச்சுட்டு தான் சொல்ல முடியும்.
ஆனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இப்போ தான் முத முத வந்திருக்கோம் இந்த மாதம். நல்லா இருக்குது பார்க்க, நடக்கவும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
3-4 வருஷமாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. சிவனோட அருள் வந்து நல்லபடியாக கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலை.
இது வந்து ஒரு காந்த மலைங்க ஐயா. இது வந்து இங்கே வந்து நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதப்போ வந்து ஏன் இங்கே மலையை சுற்றி போகிறாங்க அப்படின்னு நான் ஒரு சிந்தனையில் இருந்தேன். ஒரு அமாவாசைக்கு நான் வந்தேன். இங்கே வந்துட்டு நான் யாருன்றது இந்த அண்ணாமலை எனக்கு உணர்த்துச்சு. ஒவ்வொரு மனிதன் தான் உணர்ந்துக்கணும்னா இந்த அண்ணாமலையை ஒரு வாட்டி சுற்றி வந்தாலே இது வந்து உணர்ந்துக்கும். இது வந்து ஒரு காந்த மலை மாதிரி. நீ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் அந்த ஈர்ப்பு சக்தி இருந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும். யாருமே அந்த ஈர்ப்பு annamalaiyar அருள் இல்லாமல் இந்த மண்ணை யாராலையும் தொடவே முடியாது. இந்த மண்ணை சுற்றி எத்தனையோ பேர் இருப்பாங்க, திருவண்ணாமலையே பிறந்து வளர்ந்துருப்பாங்க. ஆனால் ஒரு வாட்டி கூட girivalam போக மாட்டாங்க. அது வந்து நம்ம கிடையாது, அவர் நினைக்கணும். annamalaiyar நினைச்சா மட்டும்தான் அங்கே போக முடியும். அவர் நினைச்சா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும் அவரை. நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து அண்ணாமலையாரை பார்க்க போனோம் அப்படின்னு கிடையாது. அவர் வந்து நினைக்கணும், நான் உனக்கு காட்சி கொடுப்பேன்னு அவர் சொன்னால் மட்டும்தான் நம்ம இந்த மண்ணுக்கு வந்து annamalaiyar நம்மளுக்கு காட்சி கொடுப்பார். அதே மாதிரி உள்ள எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இந்த சுற்று வட்டாரத்தில் நிறைய சித்தர்கள் இருக்காங்க. நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நம்மளுக்கு அவங்க அருள் இருந்தாங்கன்னா யாருக்கு வேணாலும் தெரியலாம். அது வந்து எப்படி உணர்த்த முடியும்னா, ஒரு காற்று வந்து ஒரு பூ வாசத்தில் போகலாம், இல்லை ஒரு ஜவ்வாது வாசத்தில் போகலாம். நம்மளுக்கு வந்து அது தெரியாது. ஏன்னா அதனால தான் அந்த பக்கத்தை சுத்த வேணாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சித்தர்கள்லாம் அந்த பக்கம் சுற்றுவாங்க. இப்போ வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக வந்து அமாவாசைக்கு வந்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு 2-3 அமாவாசை தான் இவ்வளோ ஜனமாக இருக்காங்க. இதுக்கு முன்னெல்லாம் வந்து அமாவாசைக்கு வந்து யார் யார் வருவாங்கன்னா, அமாவாசை பற்றி அறிஞ்சவங்க மட்டும்தான் வருவாங்க. அமாவாசைக்கு மட்டும் ஐயனும் அம்மா அப்பா, அதாவது சிவனும் பார்வதி இணைந்து காட்சி கொடுப்பாங்க. இங்கே வந்து அடிமுடி சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவரு தான் வந்து முக்கியம். ஆடி அமாவாசைக்கு அவர் ஒரு காட்சி கொடுப்பார் நம்மளுக்கு. இது வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஆடி அமாவாசைக்கு அவர் வந்து அங்கே காட்சி கொடுப்பார் நம்மளுக்கு. அது வந்து நம்ம உணர முடியாது. நம்மளுக்கு இங்கே உணரணும் அப்படின்னா எல்லாருமே வந்து நிறைய இடத்துக்கு போவாங்க. ஆனால் வந்து இந்த கிரிவல பாதை அமைக்கிறதுக்கு உதவி பண்ணார் யாருன்னா அடிமுடி சித்தர் தான். இது வந்து முள்பாதையாக இருந்தது. இது எல்லாமே முள்பாதையாக இருந்தப்போ அவர் வந்து சாதாரண இந்த இலையை எடுத்து கொடுப்பாரு. அந்த இலையை எடுத்து கொடுத்தப்போ அது நீங்கள் எது எடுத்து கொடுத்தீங்களோ அதுக்கான காசாக வந்து அது உருவாகும். இந்த பாதை உருவானதுக்கு யார் அப்படின்னா அடிமுடி சித்தர் தான். இப்போ வந்து நம்ம நான் உணர்ந்ததுக்கு காரணம் அவர் அருளால் தான்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர.
I feel like not stressful, but I'm enjoying the walk with these people and all. The people around, they are like praising the Lord, Om Namah Shivaya, Om Namah Shivaya. So we are praising Him and going.
இந்தமாரி ஜனங்க வர்றது இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் திருவண்ணாமலை தான். நம்ம ஊர் இப்போ இவ்வளோ தூரம் இந்த அளவுக்கு லான்ச் ஆகிருக்கு அப்படின்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என் சொந்த ஊர் இது தான். நான்லாம் வந்துட்டு இங்கே தான் ஆட்டோ ஓட்டுறேன். இதே ரமணாஸ்ரமம் ஸ்டாண்டுக்கிட்ட தான் ஆட்டோ ஓட்டுறேன். ஆமாம், இதுதான் எங்கள் ஆட்டோ.
நான் இப்போ இந்த இடத்துல நாங்கள் கூட்டமே இல்லாமல் சும்மா சுற்றி இருந்து பார்த்துருக்கோம். இப்போ இவ்வளோ தூரம் இதுவாகி இவ்வளோ கூட்டம் வர்றது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு மேலேயும் கூட்டம் வரணும். இப்போ இருக்கிறவங்களே ஆந்திராக்காரங்க தான் அதிகமாக வந்திருக்காங்க.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ.
அவர் அண்ணாமலை சக்தி வந்து இப்போ எல்லாம் ஃபுல்லாக ஆந்திரா தான் அதிகமாக இப்போ வந்துருக்கு.
ஆமாம்,
இப்போ குலதெய்வமே இந்த ஆந்திரா, இந்த அண்ணாமலை தான்.
குலதெய்வம். ஆமாம், ஆந்திராவுக்கு.
ஆமாம், ஆந்திரா குலதெய்வம் இங்கே தான்.
எதனால் இப்படி ஆச்சு திடீர்னு?
அது எதாலும் அவர் தான் சொல்லணும்.
இல்லை, அவர் தான், அவர் பண்ணுறது தான்.
அல்ல அவர் பண்ணுற செயல் தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஓ,
பெங்களூர் வர ஆந்திரா தான் அதிகங்க மோஸ்ட்லி.
பெங்களூரோட ஆந்திரா தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம், ஆந்திரா அது தமிழ் வந்து கம்மி தான்.
ஆமாம் தம்.
ஆனால் நம்ம தமிழ்நாடு கம்மி. ஆனால் வந்து பௌர்ணமி தான் தமிழ்நாட்டில் வருவாங்க. மீ டைமில் அவ்வளோ வர்றதில்ல.
ஓ, நீ இப்போ இந்த ஆடி பௌர்ணமி ஆச்சு, இது விசேஷம் ஏதாவது
இந்த ஆடு பௌர்ணமி பயங்கர விசேஷம். இது ஆக்கிற அவர் தான், அழிக்கிறது அவர் தான்.
விசேஷம் அழிக்கிறது தான் அவதாரா?
ஆமாம், அவர் தான். ஏமா ஆமாம், கொடுத்துட்டே இப்போ நல்லது செய்தால் நல்லது செய்ய பார்ப்பார்.
ஓ, ஆ,
நீ ஓவராக பண்ண இப்போ பீஸா பண்ணிடுவார்.
பீஸாக்கிடுவார்.
இப்போ கடவுள் அவர் கும்பிட்டா சிறப்பாக மகிழ்ச்சியோடு இருக்கும்.
தொடர்ந்து girivalam வந்து நம்ம வேண்டுதலை பக்தியோட சிரத்தையோடு நம்ம girivalam வந்தோம்னா வேண்டுதல் நடக்கிறது. நண்பர்கள் ஒரு என்ன நிறைய சொல்லியிருக்காங்க, நம்மளும் உணர்ந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். நீர்நிலைகள்ல எல்லாம் பூஜை பண்ணணும். கடவுளுக்கு ஆடி மாதம்னா கடவுளுக்கு வந்து இன்றைக்கி சுற்றினோம். aadi ammavasai Aadiperukku நம்மளுக்கு நல்ல நன்மை தேடி வரும்.
సో ఇక్కడికి రావడం నేను ఇది నాలుగోసారి. మొదటిసారి వచ్చినప్పుడు అరుణాచలం గురించి మా యొక్క ఫ్రెండ్ చెప్పారు, ఇలా ఇలా ఉంటుందని చెప్పి. యాక్చువల్గా తెలుగు వారందరూ ఇక్కడికి రావడానికి ముఖ్య కారణము చాగంటి కోటేశ్వరరావు గారు. ఆయన యొక్క ప్రవచనాలు వినే తెలుగు వారందరూ చాలా వరకు మోటివేట్ అయ్యి ఇక్కడ రావడం జరుగుతుంది. సో అందులో నేను ఒకడిని. మా ఫ్రెండ్ కూడా ఇలా వెళ్తున్నాము అని చెప్పినప్పుడు సో నేను వాళ్ళతో పాటు వచ్చాను ఒక లాస్ట్ ఇయర్ అక్టోబర్లో. సో మొదటిసారి వచ్చినప్పుడు 14 కిలోమీటర్లు నేను నడవగలనా లేనా అని చెప్పేసి నాకే సందేశం వచ్చింది. బట్ ఒకసారి ఆయన శివయ్యను కొంచెం మనసులో గట్టిగా తలుచుకొని రావడం జరిగింది. సో 14 కిలోమీటర్లు నేను ఎలా నడిచానో తెలీదు, బట్ ఆయనే నన్ను నడిపించాడు. ఇంకోటి మరొకటి మీకు చెప్పాలేమంటే, ఇప్పుడు మీరు నేను అనుకున్నంత మాత్రాన ఇక్కడికి రావలేము. ఆయన అనుగ్రహం ఉంటేనే, ఆయన పిలిపించుకుంటేనే ఇక్కడకు రాగలం మనము. సో అందువల్లనే ఇది నాది నాలుగోసారి ఇక్కడికి రావడము. సో ఇక్కడికి వచ్చిన తర్వాత జీవితం అంటే మనకు ఒక దేనిపైనైనా సరే ఆ ఆశ అనేది తగ్గిపోతుంది మానవుడికి. అంటే మన మానవులకి మామూలుగా ఏమంటే వేటిపైనైనా విపరీతమైన కోరికలు ఉంటాయి. ఇక్కడ రావడం వలన అవి చాలా వరకు తగ్గుతాయి. సో చివరికి మనము పైకి వెళ్ళినప్పుడు కూడా ఏం తీసుకోని పోము అని చెప్పేసి మనకు ఆ మోక్షం అనేది ఖచ్చితంగా ఆయన మనకు తెలియజేస్తారనమాట.
ஃபேமிலியோட வந்திருக்கோம். ஃபேமிலினா ஒரு 20 பேர் வரைக்கும் ஒரு கெட் டுகெதர் மாதிரி வந்துட்டு வந்திருக்கோம். அப்படியே பேட்ச் பேட்சாக வந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் பிளேஸ் இதை ஆரம்பிச்சிருக்கோம், டூராக ஆரம்பிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் பிளேஸ் இவரை அண்ணாமலையாரை பார்ப்போன்ட்டு வந்திருக்கிறோம்.
அப்படியா?
இனி அடுத்து டூர் எப்படி போவோம்.
எப்படிமா இருக்கு girivalam வர?
girivalam நல்லா வரணும், ரொம்ப நாள் வரமா இருந்து வரோம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலி ஃபங்க்ஷன்ஸு அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஃபேமிலி எல்லாமே மீட்டப் பண்ணிருப்போம். பட் அது ஒரு ஷார்ட் டைமாக வந்துட்டு அப்படியே இருக்கும். அண்ட் மோரோவர் அந்த ஃபங்க்ஷன் பிஸிலே எல்லாருமே வந்துட்டு இருப்போம். அப்படி இல்லாமல் வந்துட்டு ரேண்டமாக வந்துக்கிட்டு ஒரு மீட்டப் வந்துட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லிட்டு வந்துட்டு போட்டது. ஸோ அப்படி போடும்போது வந்துட்டு ஒரு ஆன்மீக ட்ரிப்பாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு வந்திருக்கோம். ஸோ இது அப்படியே முன்னக்கூட்டியே எல்லார்ட்டையும் கேட்டு டைம் எப்படிலாம் ஃப்ளெக்சிபிள் ஆகணும் அதெல்லாம் பார்த்து பிளான் பண்ணி வந்துட்டு வந்திருக்கோம். காலையிலேருந்தே ஆக்சுவலி காலையிலே வந்துட்டோம். காலையிலே அந்த ஆசிரமங்கள்லாம் வந்துட்டு சுற்றி அதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு அண்ட் இப்போ நைட்டு girivalam பிளான் பண்ணியிருக்கோம்.
வந்து ஆசிரமங்கள்லாம் பார்த்துட்டோம். ரமண ஆசிரமம் எல்லா ஆசிரமும் பார்த்துட்டோம்.
நைட்டு முடிச்சுட்டு போகணும். ஸோ எல்லாருமே இவங்கெல்லாம் வந்து சங்கரன்கோயிலேருந்து வந்திருக்காங்க, சவுத்து. ஸோ அது மாதிரி வெவ்வேறு பார்ட்டு.
சங்கரன்கோயிலேருந்து காலையில், நேற்று காலையில் புருலியா எக்ஸ்பிரஸ்லேருந்து கிளம்பி வந்தோம். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்துட்டு இன்னைக்கு சாமி இது girivalam முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் ஊருக்கு போகிற மாதிரி குருவாயூர் எக்ஸ்பிரஸ் முடிச்சுட்டு.
முதல்ல வரும்போது நம்ம கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம தொடர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வாக்கிங் வந்து பழகிடும். சாமி மேலே பாரத்தை போட்டு நடக்க வேண்டியதா, எல்லாம் சிவனே பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு.
வணக்கம், என் பேர் சரவணன், சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே girivalam வந்திருக்கோம் aadi ammavasai நாளைக்கு. நல்லா இங்கே வந்து என் குருநாதரோட வந்திருக்கேன். அவரோட பேர் டாக்டர் சுரேஷ். ஸோ வந்ததில் நல்ல அனுபவமாக இருக்குது girivalam வந்தது. அதே சமயத்தில் நிறைய சாதுக்களை பார்த்து அவங்களுக்கு வஸ்திர தானம்லாம் கொடுத்து நிறைய பிளெஸிங்ஸ் வாங்கினோம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இதை வந்து செஞ்சுட்டு போனதுக்கு. உங்களுக்கும் இங்கே உள்ள மக்கள் அனைவருக்கும் அவங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் வந்து நிச்சயமாக பலிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் எல்லாம் வல்ல இறைவனை.
Hi, my name is Leon from Singapore. Yeah, first time here, first trip to India. Yeah, it was quite an experience. I came here, I meet all the saints. I give food to the people. And I walk around this Thiru mountain. It's such a blessing. Yeah, I got so much blessing, really. Yeah, it's a very interesting experience. Yeah, if any one of you have a chance, do visit India.
Hara Hara Shiva Shiva Om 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 Hara Hara Shiva Shiva Om. அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ ஓம்.
திருவண்ணாமலை girivalam நான் வந்து ஒரு 20 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிசிக்கலாக பார்க்குறத விட 99% சூக்ஷ்மத்தில் இருக்கக்கூடிய அந்த அருள் ஆற்றல்களை, ஞானிகளுடைய ஆசீர்வாதங்களை நம்ம அந்த ஞானக்கண் என்று சொல்லக்கூடிய அறிவில், ஞான அறிவில், ஆன்மீக அறிவில் நம்ம வரும் பொழுது அந்த அருளை வந்து அறிய முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சாதுக்கள் நீங்கள் எல்லாருமே பார்க்குறதுக்கு பிச்சைக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அதில் நிறைய பேர் இப்போ போனோம், நாங்கள் ஆஃபர் பண்ணோம், காசு 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்றாங்க. அந்த மாதிரி மகான்கள்லாம் இருக்காங்க. ஆனால் பார்க்குறதுக்கு எல்லார் மாதிரியும் அவங்க சாதுக்கள் மாதிரி இருப்பாங்க. பாருங்க, வள்ளிப்பா இதாகுது பாருங்க. ஸோ ட்ரூத்து. இப்போ அவங்க காசு வாங்க மாட்டேன்றாங்க, ஆனால் பார்க்குறதுக்கு தாடியெல்லாம் வச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து they are not normal sadhus. அவங்க கொஞ்சம் ஹையர் பீயிங்ஸ். ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு அந்த அவங்க கிட்ட இருந்து வர வார்த்தைகள் வந்து ஒரு சிறப்பான வார்த்தைகளாக இருக்கும்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
எப்படி அந்த பார்த்த உடனே உங்களோட மனசு எப்படி இருக்கு?
அதான் அவங்க அதான் இவங்க வந்து நார்மலாக எல்லாரோடையும் உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. அவங்க தனியாக போயிட்டு ஒரு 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 எனர்ஜியில் இருப்பாங்க. அது நம்ம தான் ஞான கண்ணோட வரும்போது தான் அவங்கள கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். அது இவங்கெல்லாம் கூட காசு கீசு கொடுத்தா அவங்க சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் வாங்க மாட்டோம்னு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணி, அதுவும் அந்த வேர்ட்ஸ் சிறப்பான வேர்ட்ஸ், வார்த்தைகளாக இருக்கும். சாதாரண மனிதர்கள்கிட்ட இருந்து அந்த வார்த்தைகள் வராது. அப்போது நம்ம வந்து நம்மளுடைய அந்த விழிப்புணர்வு கான்ஷியஸ், ஹையர் கான்ஷியஸில் வரும்பொழுது கண்டிப்பாக ஹையர் பீயிங்ஸை இது திருவண்ணாமலையில் நம்ம பார்க்கலாம். நான் ஏன் வரேன்னா ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி சில சிறப்பான மகான்களை வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறதுக்கு தான் வரும். அதெல்லாம் நம்ம எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. ஸோ அதெல்லாம் உணர்ந்தால் தான் நம்ம இந்த இடத்தினுடைய மகிமையை, புண்ணிய ஸ்தலம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. காசு இல்லாதவங்க கைலாயத்துக்கெல்லாம் போக முடியாது. ஆனால் இந்த திருவண்ணாமலைக்கு வந்தாலே கைலாயத்துக்கு போயிட்டு வந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் மகா பாக்கியம். எல்லாருமே அந்த பாக்கியத்தை பெற்று சீரும் சிறப்புமாக வாழணும்னு எல்லாம் வல்ல அருணாச்சலேஸ்வரர் வேண்டிக்கிறோம். இங்கே ஆடி அமாவாசை இங்கே நம்மளுடைய இந்த வள்ளலார் அன்னதான கஷேத்திரத்தில் சாதுக்களுக்கு இலை சாப்பாடு போட்டு தட்சிணை எல்லாம் கொடுக்குறோம் நாளைக்கு மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும். ஸோ அது எல்லாமே அந்த ஆசீர்வாதங்களோடு எல்லாரும் நல்லா வாழணும்னு அருணாச்சலேஸ்வரர் வேண்டிக்கிறோம். நன்றி.